இன்றைய பொழுதை நாம் பார்த்து கொண்டால் நாளைய பொழுதை கடவுள் பார்த்து கொள்வார். நிம்மதியாக வாழ்வதற்கு இதுவே நல்வழியாகும். உலகில் யாரும் தாழ்ந்தவர்கள் இல்லை. கடவுளின் படைப்பில் ஒவ்வொன்றும் பெரிதுதான். அது இருக்கும் இடத்தை பொறுத்து தரம் நிர்ணயமாகிறது. நான் என்னும் அகங்காரத்தை அழித்துவிட்டவன் கடவுளின் காட்சியை பெற்று மகிழ்வான். கடவுளை தேடுங்கள், ஒரு நாள் கண்டடைவீர்கள். ராமகிருஷ்ணர். தெய்வம் எப்போதும் அருளை பொழிகிறது. அதை பெறும் விதத்தில் மனதை திறந்து வையுங்கள். மகாகவி பாரதியார். ஏழைகளின் பிரார்த்தனை இல்லையென்றால் செல்வந்தர்கள் அழிந்தே போவார்கள். வீண் செலவு செய்யாதீர்கள். நபிகள் நாயகம். சுமையை தாங்க முடியாமல் வருந்துபவர்கள் எல்லாம் என் அருகில் வாருங்கள், நான் உங்களை தேற்றுவேன். பைபிள் ponmozhaigal.